ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய சேனல் முதல் தடவையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி செய்ய போகிறது வந்து சிக்கன் சால்னாவும் பரோட்டாவும் கோதுமை பரோட்டாவும் அதுதான் நான் செய்கிறேன். சூப்பராக இருந்துச்சு. மைதா வேண்டாம்னு நினைக்கிறவங்க கோதுமை கோதுமையில் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து பரோட்டாவை எப்படி செய்கிறதுன்னு சால்னா செஞ்சுட்டு ஃபுல்லாக ஒரே வீடியோவாக தான் போட்டிருக்கேன். நான் ரெண்டாக பிரித்து போடல. எங்கள் பையனை பரோட்டா அடிக்க சொன்னால் உடச்சிட்டான். சூடாக போட்டு அதை அவனுக்கே ஊற்றி கொடுத்துட்டேன். நீயே சாப்பிடு பிச்சஸ் பிஞ்ச பரோட்டாவை அப்படின்னு சொல்லிவிட்டு அவனுக்கே ஊற்றி கொடுத்துட்டேன் நான் அதை. சரி, இப்போ சால்னா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். நான் வதக்கலாம் அரைக்கலாம், சிம்பிளாக நல்லா செய்கிறேன். சிம்பிளான மெத்தடில் செய்கிறேன். ஒரு சுற்று சுற்றிக்கோங்க மிக்சியில். ஒரு நாலு தக்காளி அதையும் போட்டு அதுலேயே சேர்த்து அரைச்சிக்கோங்க. கொர கொரப்பாக அரைச்சா கூட பரவாயில்ல, அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ சால்னா செய்ய ஒரு பாத்திரம் வச்சுட்டேன். அதில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். விட்டுட்டு வெறும் கல்பாசி, கண்டிப்பாக கல்பாசி போடணும். அப்போ தான் அந்த சால்னாக்கு ஒரு டேஸ்ட் இருக்கும். இதெல்லாம் ஒரு குட்டி குட்டி டிப்ஸு, கண்டிப்பாக இதை சேர்க்கணும். இப்போது வெங்காயம் தக்காளி அரைச்சதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஏன் சொல்கிறேன்னா தெறிக்கும், மூடி போட்டு வதக்குங்க. இப்போ அதே மிக்சி ஜாரில் ஒரு இருபது பூண்டு பல், ஒரு அஞ்சு துண்டு இஞ்சி, நாலு ஏலக்காய், நாலு துண்டு பட்டை, நாலு கிராம்பு அதையும் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கசகசா, பத்து முந்திரி, ஒரு அஞ்சு பத்து தேங்காய். நீட் நீட்டாக வெட்டி அரைங்க, துருவி போட வேண்டாம், நல்லாயிருக்கும். இப்படி அரைச்சாவே ஈஸியாக அரையும், கஷ்டப்பட்டு துருவ வேண்டாம். ஒ ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒன்றரை ஸ்பூன் மிளகு போட்டுக்கோங்க. போட்டு இதை அரைச்சிக்கோங்க. நான் இதில் உடச்சக்கடலை போட மறந்துட்டேன், அரைக்கும் போது போட்டுறேன். இது வந்து தக்காளி வெங்காயம் எப்போவுமே தக்காளி அரைச்சி நம்ம வதக்குனாவே தெறிக்கும் மேலே. அதனால தான் நான் கொஞ்சம் பெரிய பாத்திரமாக வச்சுருக்கேன். சிம்மில் வச்சு மூடி போட்டு வதக்குங்க, மேலே தெரிச்சிடாமல். நான் வீட்டு மிளகாத்தூள், வெங் மிளகா, தனியா, மஞ்சத்தூள் சேர்த்து அரைச்சது போட்டிருக்கேன். இதுக்கு இந்த குழம்பு மிளகாத்தூள்லாம் போட வேணாம். ஏன்னா நம்ம அதில் வந்து சுக்கு, அப்புறமா வந்து வெந்தயம், கடலைப்பருப்பு அந்த மாதிரிலாம் போட்டு அரைச்சிருப்போம். அதனால் அது வேண்டாம். வெறும் மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள் அரைச்சது. இப்போ வந்து இதில் வந்து நான் வந்து சிக்கனை சேர்த்துக்கிறேன். முக்கால் கிலோ சிக்கன் வாங்கியிருக்கேன், நான் சேர்த்துக்கிறேன். நான் வந்து கரம் மசாலாவோ மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா எதுவும் போடலை. நான் சிக்கன் போட்டு செய்கிறனால இது சிக்கன் சால்னா. நம்ம எம்டி சால்னா செய்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் மட்டன் மசாலா, கொஞ்சம் கரம் மசாலா போட்டுக்கலாம். மசாலாலாம் இதே தான். இதை நம்ம வதக்கியும் செய்யலாம், வதக்கி அரைச்சியும் செய்யலாம், எல்லாம் ஒன்று தான். இப்படி செஞ்சாலும் நல்லாயிருக்கும், அரைச்சிட்டு வதக்கினாலும் நல்லாயிருக்கும். இப்போ நான் அரைச்சிட்ருக்கேன்.
அதுலேயே ரெண்டு டேபிள் ஸ்பூன் உடச்சக்கடலை சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா பேஸ்டாட்டம் நல்லா அரைச்சிடலாம் மிக்சியில். இப்போ பாருங்கள், கறி போட்டு கிளறி விட்டு நல்லா கறி வந்து எண்ணெய் கசிஞ்சு வருது பாருங்கள். இதையே அப்படியே போட்டு சாப்பிட்லாம் போல இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. இப்போ இதில் அரைச்ச பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நிறைய தண்ணியும் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்சி அலசி தண்ணி ஊற்றிக்கோங்க. நமக்கு என்ன பதத்துக்கு, ஒரு ஒருத்தருக்கு சால்னா கொஞ்சம் திக்காக பிடிக்கும், ஒருத்தவங்களுக்கு ரொம்ப தண்ணியாக இருந்தால் பிடிக்கும். ஒவ்வொன்றுத்துக்கு ஒரு, இப்போ பரோட்டாக்கு ஓரளவுக்கு நல்லா இருந்தால் தான் நல்லாயிருக்கும், ரொம்ப தண்ணியாக நல்லா இருக்காது. இட்லிக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தண்ணியாக சாப்பிட்லாம் நல்லாயிருக்கும். என்ன பதத்துக்கு வேணுமோ அந்த பதத்தோட எக்ஸ்ட்ராவாக ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க வைங்க. காரம் கம்மியாக இருக்குது, அதனால் நான் வெறும் மிளகாத்தூள் போடுறேன். கொதித்து வரும்போது இஞ்சி பூண்டு காரம் மிளகு காரம்லாம் ஏறும், இருந்தாலுமே எனக்கு காரம் பத்தலை. அதனால் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். கலரும் நல்லாயிருக்கும். நல்லா கொதிக்கட்டும் குழம்பு. நல்லா நடுவில் ரெண்டு மூணு தடவை நான் கலரி விட்டேன். சூப்பராக பாருங்கள், எண்ணெய் கசிஞ்சு எப்படி வந்திருக்கு பாருங்கள் குழம்பு. பொறுமையாக செய்யணும் சமையல், அடி பிடிக்கக்கூடாது. அடி பிடிச்சா மொத்த சமையலும் வேஸ்ட்டு. அதே மாதிரி கரெக்டாக வேகணும், கரெக்டாக வாசனை போகணும், உப்பு புளிப்பு காரம் கரெக்டாக இருக்கணும். ஒரு ரெண்டு பச்சை மிளகாவை கீறி வச்சுருக்கேன், சும்மா கார்னிஷும் வாசனையாகவும் இருக்கும். கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா அதையும் போட்டு ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். நான் கிச்சன் கவுண்டர் டாப்பை ஏற்கனவே கழுவி வச்சுட்டேன். இப்போ திருப்பி ஒரு தடவை ஈர துணி போட்டு தொடச்சிட்டு காஞ்ச டிஷ்யூ போட்டு தொடச்சிட்டேன். இப்போ குட்டி குட்டியாக ரவுண்டாக மாவுலாம் நான் ஏ எதுவுமே போட்டு எக்ஸ்ட்ரா பிசையலைங்க. மாவில் நான் நார்மலாக உப்பு போட்டு தண்ணி விட்டு சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி பிசைஞ்சேன். இப்போ மூணு சைஸு உருண்டையாக சப்பாத்தி திரட்டிக்கிறேன். அதில் எண்ணெய் விட்டு கொஞ்சம் மாவு விட்டு மூணும் ஒன்று மேலே ஒன்று அடுக்கிக்கிறேன். அதே மாதிரி மெத்தடில் ஃபுல்லாக எல்லாமே எடுக்கு எடுத்து காட்டுறேனே நினைக்காதீங்க. எனக்கு வந்து பரோட்டாவும் டீட்டெயிலாக சொல்லிடலான்றனால தான். இதே மாதிரி மைதாலையும் செய்யலாம், நல்லாயிருக்கும். அதை இன்னும் நல்லா திரட்ட, இன்னும் இது எவ்வளோ பெருசாக வேணால் திரட்டலாம். எனக்கு என்னோடய கவுண்டர் டாப் வந்து அகலம் ரொம்ப கம்மி. நான் இப்படி குறுக்கு வாட்டில் நின்று திரட்டுறேன். ஸ்டவ் பக்கத்தில் இடம் இருக்காது, கால் அடி தான் இடம் இருக்கும். திருப்பி போட்டு அதையும் நல்லா எவ்வளோ விரி எவ்வளோ விரிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம அதை திரட்டிக்கலாம். இப்போ நான் கத்தியில் வெட்டிக்கிறேன். அந்த கட்டர் கூட இருக்குது, நான் கத்தியிலே கடகடன்னு வெட்டிக்கிறேன். நான் மூணு சின்ன சப்பாத்தியாக போட்டேன், நான் ரெண்டு பரோட்டாவாக எடுத்துக்கிறேன். பாருங்கள், இது மாதிரி எடுத்து அடுக்கிட்டு அழகாக இப்படி சுற்றிக்கோங்க. இது ஈஸியான மெத்தட் பரோட்டா செய்கிறதுக்கு. இது மாதிரி அடுக்குனிங்கன்னா உங்களுக்கு பிஞ்சு போகாமல் கரெக்டாக வரும். இதை இன்னும் கூட கொஞ்சம் சின்ன சின்னதாக கூட நம்ம வெட்டிக்கலாம். அப்படி எடுக்கும்போது இது மாதிரி அலைன்மெண்ட் ஈஸியாக வராது, ஒழுங்காக வராது. அதனால் கொஞ்சம் பெரிய சைஸில் வெட்டியிருக்கேன் நான்.
நிறைய மெத்தடில் பரோட்டா செய்யலாங்க ஈஸியாக. பரோட்டா மட்டுமே ஒரு வீடியோவாக நான் போடலாம். பட் சால்னா செய்கிறோம், சரி சேர்த்து கூட பரோட்டாவோடு செஞ்சால் தானே அந்த சால்னாக்கு ருசி. இன்னொரு நாள் நான் மைதாவில் பரோட்டாவும் ஒயிட் குருமாவும் செஞ்சு அது ஒரு வீடியோவாக போடுறேன். நான் அதை யோசிச்சுட்டு தான் இருக்கேன் அதை போடணுன்னு. நான் வந்து கோதுமை மாவில் வீட்டில் மற்றவங்களுக்கு சப்பாத்தி செய்யலாம், கூட பரோட்டா இந்த சால்னாக்காக ஒரு நாலு பரோட்டா செஞ்சேன். இப்போது இதை சுட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள் எப்படி லேர் லேராக எப்படி இருக்குது பாருங்கள். சூடாக இருக்குது, பிரிக்க வரல. நான் ஃபஸ்ட்டு ரெண்டு பரோட்டாவை சுட்டு எடுத்துடுறேன். அழகாக ரவுண்டாக எப்படி இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கே. நான் கூட சப்பாத்தியும் சுட்டேன். நான் அது காட்டில் நிறைய சப்பாத்தி வீடியோ போட்டிருக்கேன். நான் மெதுவாக நெப்பமாக த பண்ணுறேன். எங்கள் பையன் போட்டு ரொம்ப உடச்சிட்டான். அது பரோட்டா மாதிரி ஷேப்பே இல்லாத உடச்சி விட்டான். பாருங்க, சூப்பரான சூப்பரான சால்னா. குழம்பு கொதிக்கும் போதே என் தம்பி பசங்க படியில் வரும்போதே என்னத்த செய்கிறீங்க, அப்படியே குருமா வாசனை மாதிரி சால் ஊரை தூக்குதுங்க. என்ன சமைச்சாலும் சொல்லுவாங்க ரோடு வரைக்கும் வாசனை வருதுன்னு. உண்மையாகவே உண்மையாகவே அப்படி தான் இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.